அல்லது அரசியல் தீர்வுகளுக்கான வழிகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அந்த நிலையில் எவ்வாறான ஒரு பின்னணியில் ஒரு ஒரு ராஜதந்திர நகர்வுக்காக இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார் என்கின்ற அந்த விடயம் பலர் மத்தியில் ஊடுருவி இருக்கின்ற அந்த தெளிவு என்பது போதாமல் இருக்கின்றது. என்னுடைய குரல் சுகமில்லாத காரணத்தினால் அவ்வாறு இருக்கின்றது.
நல்லா இருக்கு, பேசுங்க.
நான் நினைக்கின்றேன், தமிழ் தேசியம் என்கின்ற எண்ணக்கருவை நாங்கள் உறுதியாக வைத்திருக்கின்றது என்றால் அந்த தமிழ் தேசிய எண்ணக்கரு என்பது எங்களுடைய மக்களுக்கான தீர்வுகளை எங்களுடைய மக்களுக்கான தீர்வுகளை அல்லது அரசியல் தீர்வு வழிகளை பலப்படுத்துவதாக அந்த தமிழ் தேசிய அந்த எண்ணப்பாடு இருக்க வேண்டும், அல்லது அதை நோக்கியதாக எங்களுடைய தெளிவு இருக்க வேண்டும், அல்லது எங்களுடைய செயற்பாடு இருக்க வேண்டும். ஆனால் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற அந்த விடயத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. எங்களுடைய மக்களுக்கான அரசியல் தீர்வுகளை நாங்கள் எந்த வழிகளில் பெற்றுக்கொள்வது என்று நாங்கள் சிந்திக்கின்ற போது எல்லோரும் பேசுகின்றார்கள், நாங்கள் உள்ளக பொறிமுறையை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, உள்ளக பொறிமுறையை நாங்கள் விரும்பவில்லை, நாங்கள் சர்வதேச பொறிமுறை ஒன்றை எதிர்பார்க்கின்றோம், அதனூடாக எங்களுடைய மக்களுக்கான அரசியல் தீர்வை நாங்கள் பெற எத்தனிக்கின்றோம் என்று எல்லோரும் பேசுகின்றார்கள். ஆனால் அந்த சர்வதேச பொறிமுறையை எவ்வாறு ஏற்படுத்துவது, அதற்குரிய ராஜதந்திர ரீதியான அந்த அந்த நகர்வுகளை எவ்வாறு நாங்கள் செப்பனிட்டு மேல் நோக்கி நகர்த்துவது என்கின்ற அந்த எண்ணப்பாடு அல்லது அந்த பாதை வரைபடம் யாரிடம் இல்லை என்பது, இங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகளிடம் இல்லை, அரசியல் தலைவர்களிடம் இல்லை என்பது ஒரு தளத்தில் தெளிவாக இருந்தது. எல்லோரும் உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை என்கின்றார். ஆனால் அந்த சர்வதேச பொறிமுறையை நாங்கள் எவ்வாறு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழுந்து கொண்டிருந்தது. அப்ப அந்த தளத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், பதினைந்து ஆண்டுகளாக எங்களுடைய மக்களுக்குரிய தமிழ் தேசிய அந்த உணர்வு என்பது காலம் காலமாக வெளியேற்றப்படுகின்றது. ஆனால் இந்த கட்சிகள் பேசுகின்றது, நான் கட்சிகளுக்கு எதிரானவன் அல்ல, ஆனால் நான் எந்த ஒரு கட்சியையும் சாராதவன் என்பதனால் இந்த இந்த கருத்தை நான் குறிப்பிடுகின்றேன். இந்த கட்சிகள் தேர்தலை அரசியலை மையமாக கொண்டு தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு அதனை வெறும் இந்த வெறுமனை சொல்லாடலாக பயன்படுத்திக் கொண்டு அதை பாராளுமன்றத்துக்கு செல்லுகின்ற ஒரு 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 எண்ணக்கரு கருவியாக அதனை மாற்றிவிட்டு அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் பார்க்கின்றோம், வரலாற்றில் முதல் தடவையாக நாட்டினுடைய அரசியல் சூழல், பொருளாதார சூழல் எல்லாமே ஒரு சீர்கெட்ட நிலையில், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் ஒரு வங்குரோத்தான நிலையில் எங்களுக்கான ஒரு அரசியல் வெளி என்பது திறக்கப்படுகின்றது என்று சொன்னால் அந்த வழியை நாங்கள் நுட்பமாக எங்கள் எங்களுடைய மக்களுக்குரிய தீர்வு சார்ந்து பலப்படுத்துவது எவ்வாறு என்று சிந்திக்கின்ற போதுதான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற அந்த எண்ணக்கருவை நாங்கள் உள்ளுக்குள் விதைக்கின்றோம்.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஊடாக என்ன செய்ய முடியும் என்கின்ற கேள்வி எல்லோருக்கும் எழலாம். எல்லோரும் பேசுகின்றார்கள், கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும், தேசியத்தை ஒருங்கிணைக்க வேண்டும், எவ்வாறானும் அதனை நாங்கள் பலப்படுத்தி எங்களுடைய மக்களுக்காக தமிழ் தேசியத்தை உறுதியாக இந்த வைத்திருக்க வேண்டும். நாங்கள் வைத்து என்ன பலன்? அந்த தமிழ் தேசியத்தை வைத்திருந்து என்ன பலன்? வெறுமனே கட்சி அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக பயன்படுத்த போகின்றோமா? அல்லது பாரிய இழப்புகளின் மத்தியில் உங்களுக்கு தெரியும், பலஸ்தீனத்தில் முப்பத்தையாயிரம் தொடக்கம் நாற்பதனாயிரம் மக்கள் அங்கு கொல்லப்பட்டார்கள். அந்த கொல்லப்பட்ட மக்களினுடைய அந்த தளம் என்பது உடனடியாக இனப்படுகொலை அங்கீகரிக்கப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நீதி பொறிமுறை நோக்கி நகர்த்தப்படுகின்றது. எங்களுடைய தமிழ் மக்கள் சார்ந்து அல்லது அவர்களுடைய நலன் சார்ந்து செயற்படுகின்றவர்களிடத்தில் ஒரு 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 பலவீனம் இருந்தது. நாங்கள் எங்களுக்கு கிடைக்கின்ற வெற்றிகளையும் அரசியல் வழிகளையும் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கான அரசியல் வெற்றியாக மாற்றவில்லை என்கின்ற அந்த குற்றச்சாட்டு பரவலாக இருந்து வந்தது. ஆகவே அந்த அரசியல் வெற்றியாக மாற்றுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணப்பாடு எங்களுக்குள் இருந்த போதும் நாங்கள் ஒரு ஒரு புதிய பரிமாணமாக, ஒரு அரசியலில் புதிய தெளிவு கொண்ட பரிமாணமாக மேல்மட்டத்தில் பேசப்படுபவர்கள் விளங்கக்கூடியதாகவும் பாமர மக்களுக்கு உண்மையில் இதை எவ்வாறு தெளிவுபடுத்துவது என்பது தெரியாது. ஆனால் பாமர மக்களும் இளைஞர்களும் தற்போதைய இளைஞர்களும் உணர்வு ரீதியாக பின்னி பிணைந்தவர்கள், எல்லோருக்கும் தமிழ் உணர்வு இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் மேல்மட்டத்தில் புத்திஜீவிகளிடத்தில் தெளிவுபடுத்தக்கூடிய விடயம் என்ற அடிப்படையிலும் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற அந்த எண்ணக்கரு எங்களுக்கு தெளிவுபடுத்தப்படுகின்றது. இதனூடாக என்ன செய்ய முடியும் என்று கேட்டால், நாங்கள் படிப்படியாக நாங்கள் தமிழ் தேசிய அந்த எண்ணப்பாட்டுக்குள் படிப்படியாக எங்களுடைய மக்களுடைய தீர்வு தளத்தை நாங்கள் வலுப்படுத்தி மேல் நோக்கி நகர்த்த வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நாங்கள் செய்ய வேண்டியது, நாங்கள் ஒரு இனமாக ஒரு கோட்பாட்டின் கீழ் ஒரே பாதையில் நின்று ஒரே கொள்கையில் கட்டுண்டவர்களாக இந்த தளத்தில் பயணிக்க வேண்டியவர்களாக, நாங்கள் ஒரு ஒரு தேசமாக சிந்தித்து தேசமாக முடிவெடுத்து தேசமாக செயற்பட வேண்டியவர்களாக அந்த இடத்தில் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் அந்த தேசம் என்பது இந்த பதினைந்து ஆண்டுகளில் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் பாருங்கள். பரவலாக தமிழ் தேசிய எண்ணப்பாடும் தமிழ் தேசியத்தை விட்டு விழுகு அந்த அந்த வெளியேறுகின்ற மக்கள் கூட்டமும் பரவலாக அதிகரித்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய சித்தாந்தத்தினுடைய அடிப்படையாக இருப்பது நாங்கள் எங்களுக்கு ஒரு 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 தனியான நிலம், கலை, கலாச்சார பண்பாடு, மொழி, வரலாறு, எங்களுடைய மக்கள் கூட்டம் என எங்களுடைய நிலப்பரப்பில் ஒரு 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 திரண்ட வாழ்க்கை முறையை ஏற்படுத்தி அந்த மக்கள் உறுதியாக அந்த தமிழ் தேசிய தளத்தில் இருப்பதை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். ஆனால் அந்த தமிழ் தேசிய மக்களினுடைய அடிப்படை சித்தாந்தத்துக்கு பரவலாக சவால் வருகின்றது. பரவலாக அந்த சவால் எங்கள் மத்தியில் திணிக்கப்படுகின்றது. நீங்கள் பார்க்கலாம், எங்களுடைய மக்கள் மக்கள் இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டார்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்றைக்கு சர்வதேச அரங்குகளும் அதை கூறுகின்றது. அண்மையில் கூட விக்கிபீடியா கூட அதனை வெளியிட்டிருந்தது. மக்கள் கொல்லப்பட்டதுக்கு அற்பா பிற்பட்ட காலத்தில் மக்கள் உளவியல் ரீதியாக அவர்கள் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய வாழ்வுரிமையை தொலைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நிலம் என்பது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. நிலம் படிப்படியாக ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. உதாரணமாக பல விடயங்களை எனக்கு முன்னால் பேசிய தலைமுறையாற்றிய அவர் வந்து கூறி சென்றார். பின்னர் கலாச்சார பண்பாட்டு அழிப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகவே பரவலாக எங்களுடைய கல்வி அறிவு என்பது வெறுமனே அந்த கல்வி சித்தாந்தம் புத்திஜீவிகளுடைய அந்த அறிவு மூலதனம் என்பது படிப்படியாக திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எல்லா எல்லா பரம்பலாலையும் தமிழ் தேசிய நிலப்பரப்பும் தமிழ் தேசிய மக்களும் சரியான ஒரு இக்கட்டான நிலைக்கு மாட்டப்பட்ட மாட்டப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அந்த இடத்திலிருந்து நாங்கள் எங்களுடைய மக்களை மீட்டெடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் பார்க்கின்றோம், உண்மையில் இந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தினூடாக, தமிழ் பொது வேட்பாளர் நாங்கள் முதலாவதாக செய்ய வேண்டிய விடயம் எங்களுடைய மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். எங்களுடைய மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். நாங்கள் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில், நாங்கள் ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனம் என்ற அடிப்படையில், நாங்கள் வாழுகின்ற இந்த இடப்பரப்பில் எங்களுடைய மக்கள் தெளிவான சிந்தனையோடு ஒரே கொள்கையின்பால் கட்டுண்டவர்களாக அவர்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய காலத்தின் தேவை இருக்கின்றது. நாங்கள் இனமாக சிந்திக்காத வரை, ஒரு தேசமாக சிந்திக்காத வரை, எங்களை ஒரு தேசிய இனமாக நாங்கள் எங்களுக்குள்ளே எங்களை நாங்கள் நிரூபிக்காத வரை, எங்களை ஏனையவர்கள் எங்களை ஒரு ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப் போவதில்லை. அது தெற்கும் அங்கீகரிக்கப் போவதில்லை, சர்வதேச அரங்குகளும் அங்கீகரிக்கப் போவதில்லை. உங்களுக்கு தெரியும், சர்வதேச அறி அந்த அறிக்கைகளில், சர்வதேச நீதி அரங்குகளால் வெளியிடப்படுகின்ற அறிக்கைகளில் நீங்கள் பார்க்கலாம், தமிழ் சமூகம் அல்லது சிறுபான்மை குழு என்றுதான் சொல்லப்படும். அதாவது மைனாரிட்டி குரூப்ஸ் என்ற வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழ்
நான் சொல்ல வர விஷயம் என்னண்டா, நான் ஒரு அரசு.